THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு அழகே அவரது இரட்டை நாடிதான். கீழ்த்தாடையில் இருக்கும் ஒரு சின்ன பள்ளம்தான் அவரின் அடையாளம். ஆனால் அதுவே ஒரு காலத்தில் அவருக்கு பிரச்சனையாக இருந்துள்ளது. நாடகத்தில் நடித்துக் கொண்டிருந்த எம்ஜிஆரை சதி லீலாவதி படத்தின் மூலம் அறிமுகப்படுத்தியவர் எல்லிஸ் டங்கன். அதைத் தொடர்ந்து அவரின் இரு சகோதரர்கள் மீரா, தாசிப்பெண் உள்ளிட்ட பல படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து வந்தார். எல்லிஸ் டங்கன், TR Sundaram இணைந்து மந்திரிகுமாரி படத்தை இயக்கும் போது அதில் எம்ஜிஆர் தான் ஹீரோ என்று முடிவானது. அந்த படத்திற்கு திரைக்கதை வசனம் எழுதிய கருணாநிதி எம்ஜிஆர் தான் நடிக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருந்தார். ஆனால் அதற்கு எல்லிஸ் டங்கன் ஒத்துக்கொள்ளவில்லை. ஒரு இளவரசனுக்குரிய முகலட்சணம் எம்ஜிஆரிடம் இல்லை, குறிப்பாக அவரது கீழ்த்தாடையில் உள்ள பள்ளம் ராஜா முகத்துக்கு பொருந்தாது என்றார். இதனால் எம்ஜிஆரை மாற்றும் நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் கருணாநிதி எம்ஜிஆரின் தாடை பள்ளத்தை மறைக்க ஒரு சின்னதாக ஒரு தாடி ஒட்டிக்கொள்ளலாம் என்று சொன்னார். அதன்படி தாடி ஒட்டிக்கொண்ட பிறகு எல்லிஸ் டங்கனுக்கு திருப்தி வந்தது. எம்ஜிஆரும் நடித்தார். ஆனால் பிற்காலத்தில் அந்த தாடை பள்ளம்தான் எம்ஜிஆரை மக்கள் ரசித்து போற்றுவதற்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தது. பிற்காலத்தில் எல்லிஸ் டங்கன் பொருளாதார சிக்கலுக்கு ஆளான போது அந்த காலத்திலேயே லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து காப்பாற்றினார் எம்ஜிஆர். அவரது ஊட்டி எஸ்டேட்டை சிலர் அபகரிக்க முயன்ற போது அதையும் காப்பாற்றி கொடுத்தவர் எம்ஜிஆர். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.